தச்சங்குறிச்சி சித்தையன் மாடுப்பா. தச்சங்குறிச்சி சித்தையன் மாடு. ஒரு ஆள் மட்டும் பார்த்தா தொந்தரவு பண்ணாதீங்க. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக மாண்பு அமைச்சர் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. ஒரே ஒரு ஆள் மத்தா தொந்தரவு பண்ணாதீங்க. விழா கமிட்டி சார்பாக எல்லா மாட்டுக்குமே வேட்டி துண்டு ஒன்றிய செயலாளர் தமிழை வழங்கும் டிராவல் பேக். தொந்தரவு பண்ணாதீங்க தம்பி. ஒருத்தர் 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 மாடு வெட்டி பெற்றது கயிறோட மாடு விடாதீங்க. அடுத்த வர மாட்டுக்கு மாண்பு. அடுத்து தச்சங்குறிச்சி பிரவீன் பிரசாந்த் மாடுப்பா. தச்சங்குறிச்சி பிரவீன் பிரசாந்த் மாடு. அண்ணே ட்ரம் செட் போதும், நிப்பாட்டுங்க. ட்ரம் செட் போதும், நிப்பாட்டுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் சண்டை போட்டு கூட உள்ள போய் பிடிக்காத தம்பி. விடுறா விடுறா. ஏய் விட்டு தம்பி, விட்டுறா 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 தம்பி. டேய் விடுறா தம்பி, கண்ணு விட்டுறா விடுறா, மனசு விட்டு போகுது. டேய் விடுறா, மாட்டுக்கு வேட்டி கொடுத்துட்டுறேன். கண்ணு விட்டு தாண்ட கோட்டிலே அடிச்சு போடுவான். பெரிய மாடுகள் ஒண்ணும் செய்யாது.
தம்பி, மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போங்கப்பா.
வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. கூட்டம் கூட்டமா இருந்ததுனால வேட்டியும் கிடையாது, துண்டும் கிடையாது. ஐயே, நான் கூட புலி வந்துருச்சுங்களே பாத்தேன். ஐயே அப்பா, ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா. சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசுப்பா. இந்த மாட்டுக்கு ரொக்க பரிசு இல்லப்பா, கேன்சல்ப்பா. கூட்டமா இருந்ததுனால படையோட வந்ததுனால கேன்சல் ரொக்க பரிசு. மாறிட்டு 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 ஆஹா, போனதை இழுத்து விடுறானே தம்பி. தேங்காய் அள்ளி போட தம்பி, தேங்காய் அள்ளி போடாத, தேங்காய் அள்ளி போடாத. ஆனா மாடு உட்காந்து ஒரு நிமிஷம் உட்காருங்க. தேங்காய் அள்ளி போடாத தம்பி. நல்ல மாடா. மாட்டை பிடிச்சி எக்ஸ்ட்ரா பரிசு விட்டு, மாட்டுக்கு பரிசு, மாட்டை பிடிச்சி எக்ஸ்ட்ரா பரிசு விட்டு. தம்பி தம்பி மாட்டோட ஓனர் இல்லையா? அவரை அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க. என்னங்க இப்படி பண்றீங்க? ஆனா விளையாடுற எல்லா மாட்டையும் பாராட்டி ஒன்றிய செயலாளர் பரமசிவ வழங்கும் ரொக்க பரிசுப்பா. தச்ச கேசவ கேசவ மாடுப்பா. தச்சங்குறிச்சி கேசவன் மாடு. ஒரு ஆள் மட்டும் பார்த்தா தொந்தரவு பண்ணாதீங்க. தச்சங்குறிச்சி கேசவன் மாடு. தம்பி தலையில இருக்க துண்டை கொஞ்சம் அவுத்துரு. அப்படியே சண்டை போடக்கூடாது. ஏன்டா அப்படி மாடுப்பா. அழகு அழகா. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டி ரொக்க பரிசு வந்து வாங்கிக்க மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான். அப்பு கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ஆள் கொடுத்தா ஒரு தொந்தரவு பண்ண தம்பி. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. அவுக்காதீங்க, அவுக்காதீங்கப்பா.
தம்பி, எப்பா அந்த கமிட்டி பாரு, பேனகால உட்காந்து.
மாடு அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, அவுக்காதீங்க. சொன்னா அவருங்க அவுக்காதீங்க. மெய்யநாதன் அவர்களுக்கும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களுக்கும் மாடு அவுக்காதீங்கன்னா அவுக்காதீங்க. விட்டுறா விட்டுறா. நல்ல காலை நல்ல வீரர் திறமையா பிடிச்ச அந்த வீரர் இப்ப டாடா சில மாட்ட போறாப்புல. அவுக்காதீங்க, அவுக்காதீங்கன்னு.
செல்லப்பணி அவர்கள் சிறப்பாக வழங்க இருக்கிறார்கள். மாடு அவுக்க போறப்பா. தச்சன்குறிச்சி ரெங்கசாமி மாடு, சமயபுரம் முத்துமாரியம்மன் கோவில் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்று மாவட்ட செயலர் கே கே செல்லப்பண்ணி வழங்கும் தச்சன்குறிச்சி ராமலிங்கம் மாடு. மாடு ரிட்டன் கவனமா இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் ஆனா ஒருத்தர கண்ணு விட்டுனா ரெண்டு பேரும் அமைக்கிறீங்க. அதனால பரிசு கிடையாது, விட்டுரு.
மாட்டோட உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போயிருப்பா.
மாட்டோட ஓனர் கொடுத்துருங்க. அடுத்த வருட மாட்டுக்கு மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவவி மெய்யனார் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடுப்பா. பெருமை புகழ் குட்டி குரூப் சிறப்பு அந்த மாடு சந்தோஷ் பிரகாஷ் மாடு வெற்றி பெற்று திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஒன்றிய செயலர் தவசைய சிறப்பு அந்த மாடு திமுக கிளை செயலாளர் உதயகுமார் மாடுப்பா. திமுக கிளை செயலாளர் உதயகுமார் மாடு ஒன்றிய கவுன்சிலர் தவசையா கொடியரசன் பா. ஒரு ஒருத்தர் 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 மட்டும். இந்த பையன் யாருங்க? இந்த பையன் புடி இவன் யாருடா? ஏய் சார், அந்த காவல்துறை பிடிச்சிருங்க. இவன் என்ன மாடு பிடிக்க விடுறேன்? ஏற்கனவே பதினஞ்சு வருஷத்துக்கே அதுக்குள்ள ஒரு கருப்பாடு உள்ள புந்து நுழைஞ்சுட்டு இருக்கு. மையன சிறப்பு ரொக்க பரிசு சவரியர்பட்டி சேது மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் கண்ணு முடியா விட்டு அது முடிஞ்சு என்ன இதெல்லாம் கவுண்டிங் பண்ண முடியாது. இதெல்லாம் நீ புடிச்சு கார் வாங்கிட்டு பைக் வாங்கிட்டு போ. ஆனா முடியாம இல்ல. சிவவி மெய்யன சிறப்பு ரொக்க பரிசு. கனிம வளங்கள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. ஒருத்தர் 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 மட்டும் சூப்பர் மாடு ஜம்முன்னு போது. ரோஜா பூ கொடுங்க கொடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அடுத்த வர மாட்டுக்கு மாவட்ட செயலாளர் Thiru K Thanjavur Veerampatti K R P Karthi சிறப்பாக திருச்சிவன்னியம்பட்டி ஜெயராமன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி. நல்ல காலை நல்ல வீரர். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடி, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடி. மாடுபிடி வீரர் வீரர் வா. வீரருக்கு வாழ்த்துக்கள். அழகு அழகா நல்ல காலை நல்ல வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யனார் சிறப்பா மற்றும் வீரமான சிவா. கனிம வளங்கள் அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசுப்பா. கனிம வளங்கள் அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. ஒருத்தர் ஒருத்தர் தம்பி பச்சை துண்டு கொஞ்சம் வெளில கொண்டு போ, வெளில கொண்டு போ. உனக்கு இருக்கிற வீட்டுக்கு அள்ளி எடுத்துட்டு போயிரு. ஓரம் போ, ஓரம் தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் வீரரா காலை பத்தில பிடிச்சுப்பார். ஆனா தச்சங்குச்சியே சும்மா அழுதுகிட்டு இருக்கு. ஒருத்தர் மட்டும் நல்லா பிடிக்கிறீங்க, நல்ல வீரர்கள் அப்படி பிடிக்கணும். சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் பிடிச்சு சும்மா போட்டு போட்டு புல்லட்டை பைக்கை ஓட்டி போனா. ஒருத்தர் ஒருத்தர். ஆனா ஒடியா இப்பதான் ஒரு ஆள் பிடிச்சி போறேன். ஒடியா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போற தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். அவர் தொட்டு தான் போனாப்புல. ஏன் நம்பர் ஃபர்ஸ்ட் டைமா பிடிச்சி ஒண்ணு வாங்கியிருக்காரு போ. இது மாதிரி பிடிச்சி தரேன். எவனாச்சும் பிடிக்க செல்லப்பணி சிறப்பாகவும் மாண்புமிகு கனிவளத்துறை அமைச்சர் பழனிசாமி மாடுப்பா. பழனிசாமி மாடு சாமி குருசு மாடு சின்னவர்.
பிரவீன் பையன் மாடுறா புதுப்பட்டியா.
மாண்பு அமைச்சரான ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. எக்ஸ்ட்ரா பாராட்டி மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி வழங்கும் ரொக்க பரிசு. புரி எந்த மாடு விளையாண்டாலும் துணை முதலமைச்சர் சிறப்பா ஆனால் சிவ வி மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்ட அமைச்சர் சிறப்பா ரொக்க பரிசு. புடி மாட்டோட ஓடல கொஞ்சம் வெளில போங்க. அடிக்கடி சொல்ல நம்ம கொஞ்சம் போக போயிரு பிளீஸ். நீ போ, நான் பாத்துக்கிறேன். டேய் நீ மாடை பிடிக்கணும்டா, பாத்துக்கிறியா? நீ பிடிக்க வந்திருக்க பழக்க தோசையில மறந்துடாத. பதினாலாம் நம்பர் பாக்குறாப்லையா, அவர் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க பிரதர். jallikattu களம் சூடுல இருக்க மாதிரி இருக்கு, தச்சங்குறிச்சியில இருக்க மாதிரியே இல்ல. எல்லாம் அந்த இறைவனோட செயல். வாடா வாடா கருப்பா வாடா. கருப்பை குசும்புக்காரனா இருப்பான் உங்களுக்கு, தப்பிச்சுட்டானுங்க. கந்தர்வகோட்டை முத்துமாரியம்மன் கோயில் மாடுப்பான். மாண்புமிகு கனிம வளத்துறை அமைச்சரான ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. கனிம வளங்கள் துறை வைப்பா.
அங்க உட்காந்துக்க உட்காந்து.
கோமாபுரம் தமிழைய மாடு இளைய கட்டபொம்மன் பா. ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாதீங்க. இளைய கட்டபொம்மன் கோட்டை இளைய கட்டபொம்மன் கந்தர்வகோட்டை வடக்கொன்றிய செயலாளர் கோமாபுரம் தமிழைய மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சரான ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சரான சிவவி மெய்யனார் சிறுவர் ரொக்க பரிசு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாண்டி சிறுவர் ரொக்க பரிசு. ஒன்றிய செயலர் திரு பரமசுமையா வழங்கும் ரொக்க பரிசு. குடி சட்டமன்ற உறுப்பினர் நான் சின்னத்துறை சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. குடிங்க மாட்டோட உணவு கொஞ்சம் ஒதுக்கி, நல்ல மாடு கொஞ்சம் ஒதுக்கிங்க. ஒன்றிய கழக செயலாளர் திரு தமிழையா மாடு கட்ட பொம்மன் பா. ஒரே ஒரு ஆள், மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. தம்பி தம்பி கொஞ்சம் கொஞ்சம் ஓரம் விட்டா மாடு அப்புறம் கவட்டையில போட்டுரும். ஒரே ஒரு ஆள், ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று தம்பி வாண்டான மாட்டை போனேன் அள்ளிக்கிட்டு போயிருக்கின்றே. அரை கிலோ ரத்தம் பிளட்டு குடகுடம் கொட்டி இருக்கும்.
மாட்டின் உரிமையாளர் பரிசை வாங்கவும்.
தச்சன்குறிச்சி விஓ ஆரோக்கியராஜ் மாடு மறை விழா கமிட்டி சிறப்பா வேட்டி துண்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க, வந்து வாங்கிட்டு போயிருங்க. லெப்ட் சைடு அண்ணன் உட்கார்ந்து வாங்கடா வாங்கடா கூப்பிடுறாரு, ஒருத்தர் கூட வர மாட்டீங்க. காலமே அதனால தெரிவிக்க வரலாமா? அருமையான மாடு விஓ சார் இருக்கிற மாடு யாருமே பிடிக்கிறாங்க. நல்ல மாடு மாட்டை பாராட்டி மாண்பு கடி ஆனால் சிவ வி மெய்யனார் சிறப்பு சிறப்பு இருக்கு பரிசு. கந்தர்வகோட்டை அதிமுக ஒன்றிய செயலர் எஸ் பி பாண்டியன் சிறப்பு மாடு வல்லம் முத்துகிருஷ்ணன் மாடுப்பா.
தம்பி தம்பி பரிசை வாங்கிட்டு போங்க. பரிசை வாங்க போங்க.
வல்லம் முத்துகிருஷ்ணன் பாராட்டு மாடு அமரன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யனார் சிறப்பு ரொக்க பரிசு. துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் கனிம வளங்கள் துறை அமைச்சர் மண்ணின் மைந்தன் அண்ணன் ரகுபதி அவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யனார் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் ராணிப்பட்டி தவசி குடியரசு சிறப்பு அந்த மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா பேசி துண்டை புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் ராமன் மாடுப்பா. புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் ராமன் மாடு. புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் ராமன் மாடுப்பா.
ஒருத்தர் மட்டும் தம்பி என்னடா அது மாடை பிடிக்கணுமே என்ன என்ன அதெல்லாம் என்ன அது?
மாடை பிடிக்கணுமா வேண்டாமான்னு சொல்லி நீங்க சொல்லுங்கப்பா. மாடை பிடிக்கணுமா வேண்டாமா?
புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் ராமன் மாடுப்பா. புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் ராமன் மாடு. மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சிறப்பா வேஸ்ட் துண்டு. என்ன பிடிக்க சாமி, ஏற்கனவே பதினஞ்சு பேர் இருக்கேன், அவன் பூரா ஏற்கனவே பிடிக்க மாட்டேன். ஒருத்தர் மட்டும் மத்தாரும் பிடிக்காது. யாரும் பேர் பேரு சீட்டு எதையும் காணாம இருக்கா இல்லைங்க? ஓகே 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 கடிச்சிடாது போறேன் பாத்துக்கிறேன். மாடு பொடி வீரர் எஸ் என் சாம் மாடியா நோட்டு பேப்பர் கிடைக்கலையா? காலை ஒன்னு நிலைமையில மாடு அனுப்பிச்சுடுறாங்க பாரு. ஒருத்தர் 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 ஒரே ஆள். டேய் டேய் குத்துடா, நீ நீ போடா, நீ குத்து ஒன்னே குத்திர போது குத்த கூடாது, நீ ஓரம் பண்றான். வர்ற மாட்டுக்கு வேட்டி துண்டு கேன்சல். தம்பி குத்துமுடா எல்லாத்தையும் மிரட்டுறாப்புல உள்ள வந்து. எங்கடா குத்தும்னா ஓடுது, மிரட்டுறாங்க உள்ள வந்து ஒருத்தர். கில்ற சச்சின் பா. மதுரை மாவட்டம் பிபி குளம் கார்த்தி தம்பி கவி மாடு சச்சின் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இளையராஜாவுக்கு அந்த மாடுப்பா.